கேப்டனாக பொறுப்பு ஏற்ற உடனேயே புதிய பிளேயிங் 11 அறிவித்த தல dhoni. இப்போ வாங்கடா பார்க்கலாம். கடும் உற்சாகத்தில் csk ரசிகர்கள். அதாவது இன்று நடைபெற இருக்கும் csk மற்றும் KKR அணிகளுக்கு இடையிலான போட்டி என்பது இந்த இரண்டு அணிகளுக்குமே மிகவும் முக்கியமான போட்டியாகும். அது ஏனென்றால் இந்த இரண்டு அணிகளும் இதுவரை 5 போட்டிகளில் விளையாடி csk அணி 4 போட்டிகளிலும் KKR அணி 3 போட்டிகளிலும் தோல்வியடைந்திருக்கிறது. எனவே இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்த இரு அணிகளுக்கும் வெற்றி என்பது கட்டாயமாக தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய csk அணிக்கு வெற்றி கட்டாயமாக தேவைப்படுகிறது. அது ஏனென்றால் ஒருவேளை இந்த போட்டியில் csk அணி தோற்றுவிட்டால் 5 தோல்விகளை அடைந்துவிடும். அப்படி நடந்துவிட்டால் அடுத்து வரும் அனைத்து போட்டிகளிலும், அதாவது csk பங்கு பெறும் அனைத்து போட்டிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்றால்தான் இந்த சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்குள் csk அணியால் நுழைய முடியும் என்ற கடினமான சூழல் உருவாகிவிடும். இதனால் csk அணி இந்த நேரத்தில் சுதாரித்து கொள்ளவில்லை என்றால் இனி அடுத்ததாக csk அணிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அதுவும் இந்த போட்டி நடைபெறுவதோ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில்தான், அதாவது csk அணியின் சொந்த மைதானத்தில் வைத்து நடைபெறுகிறது. எனவே கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு csk அணிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதோடு தற்போது CSKவுக்கு கேப்டனாக நம்ம தல dhoni மீண்டும் பொறுப்பு ஏற்று இருப்பதால் இனி வரும் போட்டிகளில் csk கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை ரசிகர்களிடையே 1000 மடங்கு அதிகரித்து இருக்கிறது. அதே சமயம் csk அணி இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக csk அணியின் பிளேயிங் 11இலும் சில மாற்றங்களை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். அதற்கு காரணம் கடந்த போட்டியில் csk அணி தவறவிட்ட கேட்சுகள் தான் காரணம். கடந்த போட்டியில் மட்டும் 5 கேட்சுகளை தவறவிட்டிருந்தது csk அணி. அதுவும் ரிட்டையரான வீரர்கள் விளையாடி வரும் மாஸ்டர் லீக் போன்ற தொடர்களில் கூட எந்த ஒரு அணியும் இத்தனை கேட்சுகளை தவறவிட்டது கிடையாது. எனவே 50 வயதை கடந்த வீரர்கள் விளையாடும் போட்டிகளில் கூட இத்தனை கேட்சுகளை தவறவிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும்போது 5 சாம்பியன்ஸ் டிராபிகளை கைப்பற்றிய csk அணி இந்த அளவுக்கு மோசமாக செயல்பட்டிருந்தது என்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இதனை சரியாக புரிந்து கொண்ட நம்ம தல dhoni மீண்டும் கேப்டனாக பொறுப்பு ஏற்ற உடனேயே csk அணியின் பிளேயிங் 11இல் சில மாற்றங்களை செய்ய முடிவு எடுத்து இருக்கிறாராம். அதன்படி விஜய் சங்கர், முகேஷ் சௌத்ரி உள்ளிட்ட வீரர்களோடு சேர்த்து சில முக்கியமான வீரர்களுக்கும் இன்றைய போட்டியில் ஓய்வு கொடுக்க dhoni முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே அப்படியாக சரியாக விளையாடாத வீரர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு அவர்களுக்கு பதிலாக csk அணியில் இதுவரை விளையாடாமல் இருக்கும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க தல dhoni முடிவெடுத்து இருக்கிறாராம். எனவே இதன் அடிப்படையில் இன்றைய போட்டியில் கண்டிப்பாக csk அணியின் பிளேயிங் 11இல் 4 முதல் 6 மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல dhoni தலைமையில் csk அணி தோல்வியிலிருந்து மீண்டு வருமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.